வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வண்ணாரப்பேட்டை தூய ஆரோக்கியநாதர் ஆலயத்தின் சார்பில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமையை கிறிஸ்துவர்கள் குருத்தோலை ஞாயிறாக அனுசரிக்கிறார்கள். சென்னை வண்ணாரப்பேட்டை தூய ஆரோக்கியநாதர் ஆலயத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்து கொல்லப்படுவதற்கு முன்பாக எருசலேம் நகர மக்கள் அவரை ஒரு கழுதையில் உட்கார வைத்து தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று பாடியவாறு பவனியாக நகருங்கள் அழைத்து சென்ற சென்றதாக கிறிஸ்துவர்களின் புனித நூலான பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியை நினைவுகூரும் வண்ணம் கிறிஸ்துவர்கள் குறித்த ஞாயிற்றை அனுசரிக்கிறார்கள். அந்த ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதற்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமையான குருத்தோலை ஞாயிறு அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி தேவாலயங்களில் காலை குருத்தோலை பவனியும் திருப்பலியும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. இதன் தொடர்ச்சியாக சென்னையில் வண்ணாரப்பேட்டை தூய ஆரோக்கியநாதர் ஆலயத்தின் சார்பாக அருட்தந்தை அருள் ஜேசுதாஸ் தலைமையில் அருள்தந்தை ஜேக்கப் முன்னிலையில் வண்ணாரப்பேட்டை சுழல் மெத்தை அருகே ஜெபம் செய்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்துவர்கள் கத்தோலிக்க தேவாலயங்களில் நடந்த குருத்தோலை பவனியில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கலந்து கொண்டனர். அவர்கள் தங்கள் கைகளில் குருத்தோலையை ஏந்தி பிடித்தவாறு ஓசன்னா தாவீதின் புதல்வா ஓசன்னா ஓசன்னா என்ற பாடலை பாடி சென்றனர். ஏந்தி ஊர்வலமாக தூய ஆரோக்கியநாதர் ஆலயத்திற்கு வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து திருப்பலி நடைபெற்றது. இதேபோல் வடசென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் குருத்தோலை தினம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் செயலாளர் இளங்கோ, இணை செயலாளர் டைசி, நியமன உறுப்பினர்கள் எட்வர்ட் ராஜா, வல்லப்ப ராஜன், கருணாகரன், பொறுப்பாளர்கள் சூளை பாலாஜி, செல்வம், சகாயராணி, ஜெனிபர், ஜானகி, ஆறுமுகம் ஆகியோர் பங்கேற்றனர்.
கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. எழிலார் சிலுவை திரளுமக்கு அன்புடன் பாடினர் ஓசானா.
ஆ ஓகே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தாய் திரு அவையானது உலகின் எத்திசையிலும் இயேசுடைய திருப்பாடுடைய ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வேளையிலே இயேசு ஆண்டவர் எருசலேம் தேவாலயத்தை நோக்கி பயணம் செய்த பொழுது அங்கு சூழ்ந்திருந்த மக்கள் அனைவரும் அவரை கோவேலி கழுதை மீது அமர வைத்து ஓசானா ஓசானா தாவீது மகனுக்கு ஓசானா என்று புகழ்பாடலை பாடிக்கொண்டே எருசலேம் தேவாலயத்தை நோக்கி பயணம் செய்தார்கள். அவ்வேளையிலே மக்களுடைய கரங்களிலே ஒலிவ மரத்தில் இருந்த அந்த கிளைகளை எல்லாம் ஒடித்து அவற்றை கையில் ஏந்தி கொண்டு அவரை தேவாலயத்தை நோக்கி வரவேற்று சென்ற ஒரு நிகழ்ச்சியை தான் உலகில் எத்தீசில் இன்று நாங்கள் அதை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு தந்தையார் கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஞாயிறானது பாஸ்கா ஞாயிறை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. புனித வாரத்தை நோக்கி பயணிப்பதற்காக இது முதல் துவக்க நாள். அவை இன்றையிலிருந்து ஒரு வாரம் புனித வாரத்தின் நாளாக திருஅவை சிறப்பிக்கின்றது. இந்த நாட்களிலே மக்கள் தங்களை முழுமையாக தயார் செய்து கொண்டு இயேசு ஆண்டவருடைய பாடுகளில் இறப்பில் உயிர்ப்பில் பங்கேற்பதற்காக தங்களை தயார் செய்கின்ற ஆன்மீக தயார் செய்கின்ற ஒரு நாளாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த புனித வாரத்தை மக்கள் தங்களுடைய தியாகங்களை செய்கின்றார். மக்களுக்கு உதவி செய்கின்ற செய்வதையும் உணவில்லாதவருக்கு உணவும் உடையில்லாதவருக்கு உடையும் மாபெரும் தியாகம் செய்து மக்களுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்கின்றார்கள். இயேசுவோடு இணைத்து தங்களை அர்ப்பணித்துக் கொள்கின்றார்கள். இயேசுடைய பாடுகள் தங்களை இணைத்துக் கொள்கின்றார்கள். இயேசுடைய உயிர்ப்பில் மார்ச்சில் அவர்கள் தங்களை இணைத்துக் கொண்டு தந்தையார் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற ஒரு நாளாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஆகவே இந்த புனித வாரமானது எல்லா மக்களுக்கும் சொந்தமான ஒன்று. எல்லா மக்களும் இதில் இணைந்து அந்த புனிதத்தை பெறுவதற்காக அழைக்கப்படுகின்ற ஒரு நாளாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே என்று பாஸ்காவுடைய நாளை சிறப்பிப்பதற்காக அதை முன்னோக்கி பாடுகளை ஞாயிறு நாங்கள் கொண்டாடி இவற்றை வழியாக உலக மக்கள் நான் தெரிவிக்கிற செய்தி, கடவுள் என்று எங்களோடு இருக்கின்றார், அவருடைய துன்பத்தை அவர் பங்கேற்கின்றவராக இருக்கின்றார், எங்களை அவர் தாங்கிக் கொள்கின்றார் இருக்கின்றார். ஆகவே நாங்கள் துன்பங்கள் துயரங்கள் இடுக்கண்கள் சோதனை வரும்போது கடவுள் எங்களோடு இருந்து எங்களை தாங்கிக் கொண்டு எங்களை கையிலே விட்டு விடாமல் எங்களை பராமரித்து பாதுகாத்து நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் துவங்கியிருக்கின்றோம். இறைவன் எங்களோடு இருந்து எங்களை எல்லா இடையூறுகளிலும் விடுவிப்பார் நம்பிக்கையோடு மீட்பை கொடுப்பார், மீட்பை கொடுத்துள்ளார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்கின்றோம். இந்த புனித வாரத்தை நாங்கள் தொடர்ந்து பயணித்து உயிர்ப்பு நாளில் பங்கேற்கின்ற செய்தியை உலக மக்களுக்கும் இந்த டிவி வழியாக இந்த சேனல் வழியாக சந்திக்கின்ற கேட்கின்ற அனைத்து மக்களுக்கும் இறைவன் நிறைவான ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கு நிறைவான விடுதலை வாழ்வை மீட்பு வாழ்த்தி நாங்கள் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மறை மாவட்டத்துடைய எபிஸ்கோப் விக்கர் ஃபாதர் எம் இ ஜேக்கப் இன்றைய தினம் இந்த நாளிலே இந்த பங்கிலே இந்த திருப்பலி நிறைவேற்றி குருத்தோலை மந்திரித்து பவனியில் பங்கேற்று திருப்பலியில் பங்கேற்று நிறைவு செய்திருக்கின்றோம்.